Bigg Boss வீட்டில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த செம்மையான task ஒன்று இந்த வீக் வந்திருக்கு. Exclusive update. So Rajarani task தான். யார்? ராணவ் தான் ராஜாவாக இருக்கார். கிங் வந்து ராஜா, சாரி ராணவ். குயின் வந்து யாருன்னா சாச்சனா. செம்மையாக எல்லோரும் கடுப்பாக போகிறாங்க. ராணவுக்கு பாதி தான் சாச்சனா இருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இந்த ஹைட் டிஃப்ரென்ஸ், ஏஜ் டிஃப்ரென்ஸ் எல்லாமே நல்லா அப்பட்டமாக தெரிய போகுது. அவங்க வேறு யாரையாவது குயினாக போட்டிருக்கலாம். அப்புறம் வந்து விஷால் வந்து குக்கு, ஃபீமேலில் வந்து தர்ஷிகா குக்கு. இது வந்து பேராக போட்டிருக்காங்க. விஷால் அண்ட் தர்ஷிகா இப்போ ஒரு பேர் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால. அண்ட் காமனர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து. சமத்தியாக வெளுத்து வாங்க போகிற ராஜாவா. ஐயோ, முத்துவ ராஜாவாக போட்டிருந்தா அந்த அழகான தமிழை நம்ம கேட்டிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டாங்க. முத்துவ ராஜாவா மஞ்சரியை வந்து ராணியாக போட்டிருந்தா இந்த ரெண்டு பேரோட தமிழ் சத்தியமாக என்ன ரொம்ப தேனை வந்து பாயிற மாதிரி இருந்திருக்கும், அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்திருக்கும். அதை ரெண்டும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ராவை ராஜமாதாவை போட்டிருக்காங்க. பரவாயில்ல, அந்த பொண்ணு என்ன ரோல் கொடுத்தாலும் நல்லா பண்ணிடும். பவித்ராவை ராஜமாதாவை போட்டிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கிடைக்க கிடைக்க சொல்லிகிட்டே இருக்கேன். எனக்கு வந்து பிக் பாஸ் சீசன் 6இல் இந்த ராஜாராணி task ஐ நான் மறக்கவே மாட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சித்திப்பு கொடுத்தா சாப்பிடுவியான்னு அசீம் கேட்டது, அதெல்லாம் வந்து நமக்கு என்றைக்குமே மெமரபுளாக இருக்கும். அது அந்த அளவுக்கு ரொம்ப ஹிட் ஆச்சு அந்த task. ஒரு ஹீரோ வில்லன்லாம் உருவானதே அந்த டாஸ்கில் தான். ஸோ அதே மாதிரி இந்த வீக்கும் நமக்கு வந்து சமத்தியான இது காத்துக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் இதே மாதிரி என்ன மாதிரி காத்துட்ருக்கீங்கன்னு மறக்காமல் அப்டேட் பண்ணுங்கள். முத்து ராஜாவாக இருந்தால் நல்லா இருந்திருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் guys.